வாக்கர்த்தா விவசம்முக வாக்கர்த்தா பதிபக்தே ஜகத பிரிதன வந்தே பார்வதி பரமீஸ்வரவு எல்லாமல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய மீனாட்சி அம்பிகாசமேத மேத பெருமாளுடைய திருவடிகளை வழங்கி பர்வதவர்தனி அம்பாசனேத ராமீஸ்வர ராமநாத பெருமாளுடைய திருவடிகளையும் என்னுடைய குருநாதரையும் இந்த நாயடியின் கனவிலும் நிலமிலும் நித்தம் நித்தம் பூஜை செய்யக்கூடிய உடைய உபாசனை தேவதை அன்னை வாராகி அம்பாவுடைய மலரடிகளையும் பணிந்து உலகம் முழுவதும் வாழக்கூடிய இந்த அன்பு பக்தர்களே தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் தமிழ் புத்தாண்டு பொதுவா இந்த ராசிப்பலன் சொல்லும் போது கிரகத்தை அடிப்படையாக கொண்டு சொல்றோம் எல்லாருமே தெரிஞ்சது ஆதித்தியாதி நக கிரகங்களை அடிப்படையாக கொண்டு நாம சொல்றோம் இந்த பிரபஞ்சம் முழுவதும் நவகிரகத்துடைய அசைவுகளுக்கு ஏற்பத்தான் அந்த பஞ்சபூதங்கள் நிலம் நீர் நெருப்பு மழை பெய்கிறது வெயில் அடிக்கிறது அதிகமாக வெயில் இருக்கிறது எல்லாமே சொல்கிறோம் இது எல்லாமே புத்தாண்டி அடிப்படையாக கொண்டது சித்ரா வைகாசி ஆணி அப்படி அப்போ இங்கிலீஷ் வருஷம் இங்கிலீஷ் காலன்றங்கிறது உலக பொதுமுறை ஆனால் நம்ம பூமிக்கு எது ஒத்துவிடும் நம்ம வாழ்கின்ற பூமிக்கு எந்த மண்ணுக்கு எது சாத்தியப்படும் எது நடக்கும் அப்படிங்கிறத அந்த கோள்களை எல்லாம் கணிச்சு தான் இந்த தமிழ் புத்தாண்டை வச்சிருக்கிறாங்க தமிழ் புத்தாண்டு அறுபது வருஷம் அதில் பிறக்கக்கூடிய புதுசாக வரக்கூடிய தமிழ் புத்தாண்டுக்கு பேர் விஸ்வாபிசு வருடம்னு அது வந்து ஏப்ரல் பதினாலாம் தேதி அன்னைக்கு புறப்பட்டு சித்திர ஒன்று இந்த சித்திர ஒன்று புதிய வருஷத்துல எப்பொழுதும் இல்லாததை விட பல வருஷங்களுக்கு பிறகு இந்த விஸ்வாவசு வருடம்னு சொல்லக்கூடிய தமிழ் வருடத்துல மூன்று பெயர்ச்சிகள் வருகின்றன இந்த மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஒரு சனி பெயர்ச்சி வருது திருக்கணித பிரகாரம் அது வந்து இந்த குரோதி வருஷத்துல போயிடுது ஆனால் பிறக்கக்கூடிய தமிழ் புத்தாண்டு விஸ்வாவசு வருடத்துல திருநெல்லாறு சனி பயிற்சி வாக்கியபுடி சனி பயிற்சி டிசம்பர் மாசத்துல வருது கார்த்திகை மாசத்துல வருது அதே போல ராகுகேது பயிற்சி குரு பயிற்சி மூன்று பயிற்சிகளை உள்ளடக்கிய தமிழ் புத்தாண்டு ராசி பலன்களை நம்ம இப்ப பார்க்கணும் பொதுவாகவே இந்த மூன்று திரதங்களும் இந்த மூன்று பயிற்சியும் ரொம்ப ரொம்ப வாழ்க்கையில முக்கியம் ஏன்னா சனி பயிற்சி முக்கியம் சனி பயிற்சியை பொறுத்தவரையிலும் யாரா இருக்கலாம் கும்பத்துக்கு பாதசனியா இருக்கு அதே போல மீனத்துக்கு ஜென்ம சனி மேஷத்துக்கு சனி ஆரம்பம் கடகத்துக்கு அஷ்டம சனி முடிஞ்சிருது ஆனா சிம்மத்துக்கு அஷ்டம சனி ஆரம்பம் அதே போல கன்னிக்கு கண்டக சனி ஆரம்பம் முச்சகம் ரிலீஸ் ஆயிட்டாங்க தனுசுக்கு அர்தாஷ்டம சனி ஆரம்பம் அதோடு மட்டுமல்ல சனியுடைய பார்வை படுகின்ற இடம் ரிஷபத்துக்கு சனி பார்க்க போறாரு அதே போல கண்ணிய சனி பார்க்க போறாரு தனுசை சனி பார்க்க போறாரு அப்போ இந்த மூணு ஏழு பத்து இந்த கிரகங்கள் எல்லாம் சனி பார்க்கறது அந்த சனி ஆரம்பம் ஒரு சிலருக்கு முடியுது இன்னொரு பக்கம் ராகு கேது பயிற்சி அதை பார்த்தீங்கன்னாக்கா மீனத்திலிருந்து ராகு பகவான் கும்பத்துக்கும் இந்த பக்கம் கண்ணியில இருந்து சிம்மத்துக்கும் போக போறார் அதே போல குரு பகவான் மிதுனத்தில் இருக்க போறார் அப்போ இந்த மூன்று கிரகங்களையும் உள்ளடக்கியது தான் இந்த தமிழ் புத்தாண்டு பயிற்சி ராசி நிறைய மாற்றங்கள் அரசியல் மாற்றங்கள் அரசியல்ல அரசாங்க சனீராக தொடர்பு இருக்கின்ற காரணத்தினால் நிறைய அன்பர்கள் குறிப்பா பெரிய தொழில் செய்யக்கூடியவர்கள் உத்தியோகம் செய்யக்கூடியவர்கள் அரசியல் துறை சார்ந்தவர்கள் அல்ல ஈடுபட்டு இருக்கக்கூடியவர்கள் மிகுந்த எச்சரிக்கையோடு கவனத்தோடு நடந்து கொள்ள வேண்டும் பெரிய பேசுகிறோம் கம்பீரமாக நடந்துக்கிறோம் அதெல்லாம் என்ன வரும் அப்படிங்கிறத பார்த்துப்பறோம் எல்லாமே தைரியம் இருக்கு அதிகாரம் இருக்கு வீரம் இருக்கு எல்லாமே ஓகே தான் ஆனால் அதையும் தாண்டி கிரகம் ஜெயிக்கும் கிரகை கிரகம் வேலசிக்கும்ங்கிறத நீங்க மறந்துடக்கூடாது நாம் சமீப காலமாக நிறைய விஷயங்கள் நம்ம பாக்குறோம் எப்படிலாம் நடந்துக்கிட்டு நடந்துகிட்டு இருக்கு பெரிய பெரிய அரசியல் தலைவர்கள் அமைச்சர் பெருமக்களுக்கு கூட இந்த ஆதிசியாதி நவகிரகங்கள் குறிப்பா அவங்களுக்கு கீழே இருக்கக்கூடியவர்கள் கூடவே இருந்து வேலை செய்யக்கூடியவர்கள் சனி அடிமை தொழில் செய்யக்கூடியவர் சனின்னு சொல்லிட்டாலே அடிமை அடிமை கீழே உங்களுக்கு கீழே வேலை செய்யறவங்க தான் உங்களுக்கு எதிரியா அர்த்தம் உண்மையா இல்லையா அதே போல உங்கள்கிட்ட கை கண்டி சரிங்க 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 அப்படின்னா அவளை நம்ப கூடாதுன்னு அர்த்தம் அவன் தான் ஏதோ துருசா அவங்கள்ட்ட ஆசைப்படுறான அர்த்தம் அப்போ அதே போல் அரசியல் தலைவர்களாக நீங்கள் இருக்கலாம் அல்லது சினிமா துறையை சார்ந்தவர்களாக இருக்கலாம் பெரிய தொழிலதிபர்களாக மல்டி ஒரு பெரிய பிஸ்னஸ் ஒரு ஐம்பது கோடி இன்னூறு கோடி முதலீடுகள் செய்து பெரிய ஃபேக்ட்ரி எடுத்து செய்யக்கூடியவர்களாக இருக்கலாம் இப்போ உடம்பு நம்ம பார்த்தீங்கனாக்கா கோயம்புத்தூர் சைடில் ஒரு பெரிய ஃபேக்ட்ரி ஒரு அறுபது கோடி ரூபாய்க்கு ஒரு மிஷினரியே போட்டு புதுசாக ஆரம்பிச்சு அந்த அளவுக்கு ஒரு சேவையான் ஆனால் வெள்ள போயிட்டு இருந்த கம்பெனி ஒரு முந்நூறு பேர் வேலை செய்கிறாங்க ஒரு குடும்பம் மேக்சிமம் எல்லாமே மிஷின் இருக்கு ஆனால் என்ன பட்டதோ தெரியல என்ன பிரச்சனையோ தெரியல அப்படியே பிஸ்னஸ் குறைஞ்சு போச்சு அந்த மாதிரி கம்பெனிலாம் ஒரு மாசம் இன்கம் குறைஞ்சாலே பல கோடி ரூபாய் நஷ்டம் வந்துடும் அப்ப இதெல்லாம் கிரக மாற்றத்தை குறிக்கிறது ஒரு இடதோஷம் அது ஒரு பூமி தோஷம் பட்டுருக்கலாம் இடதோஷமா இருக்கலாம் அல்லது ஒரு விவசாய நிலமாக இருக்கலாம் தோப்பாக இருக்கலாம் தென்னந்தோப்புகளாக இருக்கலாம் காடாக இருக்கலாம் விவசாய நிலமாக இருக்கலாம் அதே போல சைத்தொழில் எந்த கம்பெனியாக இருந்தாலும் எந்த ஃபேக்டரியாக இருந்தாலும் சரி தான் ஜிப்காட் நிறுவனங்கள் தொழிற்சாலைகள் சின்ன சின்ன கம்பெனிகள் மேனுஃபேக்சரிங் யூனிட்ஸ் அப்போ ஒரு அபரிமிதமான வளர்ச்சி இருந்துகிட்டே இருக்கும் திடீர்னு பார்த்தீங்கன்னா டவுனில் போயிட்டு தாங்கவே முடியாது அதனால வரக்கூடிய பிரச்சனைகள் அப்ப இந்த மாதிரியான ட்ரபுள்ஸ் எல்லாம் இந்த புதிய தமிழ் புத்தாண்டு வருஷத்துல அதெல்லாம் போகுதுன்னு அர்த்தம் அதோட மட்டுமல்ல இன்னும் கூட பல விதமான மாற்றங்கள் ஏதாவது காசு கொடுத்து ஏமாந்துருக்கு இல்லையானால் முதலீடு செய்து அதெல்லாம் கூட மாறக்கூடிய வாய்ப்புகள் ஏற்பட போகுது இப்படி நிறைய சப்ஜெக்ட் சொல்லிட்டே போகலாம் ஃபஸ்ட்டு ஜென்ரலான ஓப்பனிங் மட்டும் நான் கொடுத்துருக்குறேன் உங்க ராசிக்கு இந்த தமிழ் புத்தாண்டு என்ன சொல்லுதுன்னு பார்த்துடலாம் தனித்தனியா பார்க்கலாம் பாருங்க அன்பார்ந்த விருச்சக ராசி அன்பர்களே தமிழ் புத்தாண்டு விருச்சகராசியை பொறுத்த வரையில இந்த தமிழ் புத்தாண்டு அற்புதமான முறையில நல்ல வேலை செய்ய போகுது காரணம் உங்க எல்லாருக்குமே தெரியும் ராசியில நம்ம நம்மளோட நெருங்கி பழகக்கூடிய நிறைய நண்பர்கள் உலகம் முழுவதும் நிறைய ஒரு ஃபேமிலி நம்மளோட சேர்ந்து ஒரு குடும்பமாகவே பழகக்கூடிய அளவுக்கு நம்முடைய விருச்சகராசியில் பெரிய தொழிலதிபர்களாகட்டும் வெளிநாட்டில் வசிக்கக்கூடியவர்கள் அதே போல அரசு அதிகாரிகள் உயர்ந்த ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகள் பொதுப்பணித்துறையில் எத்தனையோ உயர்ந்த அதிகாரிகள் அதே போல அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடிய நண்பர்கள் அப்போ ராசின்னு சொல்லிட்டாலே நண்பர்கள் நிறைந்த உலகம் வர்ச்சகராசி அன்பர்களே உங்களுடைய கஷ்டங்கள்லாம் கடந்த கால கஷ்டங்கள் என்னென்பது நிறைய இடங்களை நான் சொல்லியிருக்கிறேன் நிறைய பேசியிருக்கிறேன் இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு சிறப்பாக உள்ளது காரணம் என்னன்னு கேட்டாக்கா மூணு பயிற்சிகளை நான் உள்ளடக்கி தான் நம்ம இதை பார்க்குறோம் ஓப்பனிங்கில் சொல்லியிருக்கிறேன் அந்த மூன்று பயிற்சிகளும் உங்களுக்கு சிறப்பாக உள்ளன குறிப்பாக குரு பகவான் எட்டில் மறைகிறார் எட்டில் அவர் மறைஞ்சாலுமே கூட உங்க ராசிக்கு இரண்டு பன்னெண்டுங்கிற ரெண்டு பாவத்தை பார்க்கிறார் அது போல மூணாம் பாவத்தையும் அவர் பார்க்கிறார் நீங்க எடுக்கின்ற முயற்சி உங்களுடைய தைரியம் அதிகரிக்கும் கான்ஃபிடென்ட் லெவல் அதிகரிக்கும் ஒரு கான்ஃபிடென்ட் கூடும் நம்மளால முடியும் நேத்து வரலாம் நம்மளால முடியுமா செய்யலாமா அப்படின்னு பயந்து பயந்து இருந்திருப்பீங்க ஆனா இந்த முறை அந்த கான்ஃபிடென்ட் லெவல் அதிகரிக்கும் நம்மளால முடியும் நாம இதை செய்வோம் அப்படிங்கிற நம்பிக்கை அதிகரிக்கும் எனது நுமை பிரகராசி நேர் ரெண்டு பன்னெண்டு மூணுங்கிற பாவங்களை குரு பார்க்கின்ற பொழுது வீண் விரயங்கள் குறையும் குறிப்பா உடல்நிலை ஆரோக்கியம் குடும்பத்தில் வரக்கூடிய வீண் செலவுகள் அதே போல மெயினா மனக்கவலைகள் மனக்குழப்பங்கள் தீரும் இதெல்லாம் எதெல்லாம் மனக்குழப்பம் பசங்க குடும்பத்துல தேவையில்லாத மனக்குழப்பங்கள் பசங்க சொல்ற பேச்சு கேட்காம இருக்கிறது வீட்டை விட்டு வெளியில போறது ஒரு குடும்பம் கௌரவமான குடும்பம் எங்களுது அந்த மாதிரி குடும்ப பிரச்சனைகள் கணவன் மனைவியிடையே வரக்கூடிய பிரச்சனைகள் டிவோர்ஸ் கேஸ் நடக்கிறது புறவகை எப்படி பண்ணிட்டா மாப்பிள்ளை எப்படி பண்ணிட்டாரு அது மாதிரிலாம் வரக்கூடிய பிரச்சனைகள் வம்பு வழக்குகள் சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் மெயினா பாகப்பிரிவினையால் வரக்கூடியது அங்க பங்காளிங்க பிரச்சனை சித்தப்பா பெரியப்பா பங்காளிங்க பிரச்சனை அப்படி இல்லைனாக்கா உறவு முறைகளால் வரக்கூடிய உடன் பிரதமர் வரக்கூடிய ப்ராப்ளம்ஸ் மெயினா பிரிவினைகள் அதே போல அதை வரக்கூடிய ஏமாற்றங்கள் இன்னும் சொல்லப்போனா உடல்நிலை ஆரோக்கியம் நிறைய விருச்சகராசி அன்பர்களுக்கு உடல்நிலை பற்றிய கவலைகள் இருக்கும் ஹெல்த்து ஏதோ ஒன்று படுத்தி எடுத்து சாமி பட் நான் வந்து மாசு செக்அப் பண்ண எவ்ரிதிங் இஸ் குட் எல்லாமே கரெக்டா இருக்கு ஆனாலுமே கூட மனசு நினைக்கிறது ஏதோ உடம்பு பிரச்சனை இருக்க மாதிரி தோணுது இங்கே வலிக்குது அங்கே வலிக்குது உடல்நிலை ஆரோக்கிய குறைவுகள் அப்ப இந்த மாதிரி மறைமுகமான பிரச்சனைகள் இருக்குமையானால் பிரச்சனை இருக்குன்னு தெரியும் ஆனா அதுக்கு காரணம் தெரியாது மறைமுகமான பிரச்சனைகள் இருக்குமியானால் அது செய்வனையாக இருக்கலாமா ஏதாவது இருக்கலாமா மறைமுகமான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த வீண் விரயங்கள் மெயினா வீண் விரயங்கள் கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் அதிகமா வண்டி கட்டுறது அல்லது உதவி செஞ்சுட்டு யாரோ ஒருத்தருக்கு உதவி செஞ்சுட்டு பணத்தை நீங்க வாங்கியிருக்கவே மாட்டீங்க அனுபவிச்சிருக்கவே மாட்டீங்க ஆனா நீங்க நீங்க போய் அந்த அதுக்கு அவனுக்கு தண்டனையா நீங்க கட்டுப்பீ அது போல பண கஷ்டங்கள் பண நஷ்டங்கள் அந்த மாதிரியான வீண் விரயங்கள் இருக்குமே ஆனால் அந்த வீண் விரயங்கள்லாம் குறைவதற்கு வாய்ப்புகள் உண்டு விருச்சகராசிரியர் அதே போல செய்ய தொழில நல்ல முன்னேற்றம் இருக்கும் வருமானங்கள் அதிகரிக்கும் இரண்டாம் பாவத்தை பார்க்கிறாரு குடும்பம் சிறப்பானதாக இருக்கும் பிரிந்த உறவுகள் ஒன்று சேரும் திருமணங்கள் கூடும் விருச்சகராசி என்பர்களே முதல் திருமணம் இரண்டாவது திருமணம் தடைப்பட்ட திருமணம் அவ திருமணங்கள் கைகூடும் பையனுக்கு நாற்பது வயசு ஆகுது பொண்ணுக்கு நாற்பது வயசு ஆகுது திருமணங்கள் கைகூடும் தடைப்பட்ட திருமணங்கள் தள்ளி போன திருமணங்கள் இவை எல்லாம் கூட நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு வருச்சகராசிலேயர் பணங்காசுகள் வந்து சேரும் வருமானம் அதிகரிக்கும் வேலையே இல்ல சாமி வேலையே கிடைக்கல சாமி அப்படின்னு சொல்லக்கூடிய ராசி நேயர்களே இப்பதான் எனக்கு வேலை போச்சு எனக்கு வேலை கிடைக்குமா அந்த மாதிரி எல்லாம் கேட்கக்கூடிய விருச்சகராசி நேயர்களே வேலை வாய்ப்புகள் உருவாகும் வேலை கிடைக்கும் இன்னும் சொல்ல போனா விருச்சகராசி அன்பர்களே வேலை செய்யற இடத்துல உங்களுக்கு ஏதேனும் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் இல்லை வேலை செய்யற சாமி எனக்கு வந்து ஹையர் ஆஃபிசர்ஸ் என் மேனேஜர் எனக்கு ரொம்ப இம்சம் பண்றாரு என் பாஸ் ரொம்ப டார்ச்சர் பண்றாரு அவர் ஏதாவது ஒண்ணு பண்ண சார் எப்படியாவது கொஞ்சம் சரி பண்ணி கொடுங்க எத்தனையோ நண்பர்கள் வெளிநாடுகள்ல இருந்து அதே போல வேலை செய்கிற இடத்துல சம்பந்தமே இல்லாம நீங்க யாராவது ஒருத்தருக்கு உதவி செய்ய போயிட்டு பெரிய வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸில் போய் மாட்டிக்கிறவங்களா இருக்காங்க வெளிநாடுகளில் இப்ப நிறைய நம்ம பாக்குறோம் ஜாப் பண்ணிட்டே ஒரு இடத்துல ஒர்க் பண்ணிட்டே இருப்பாங்க ஒரு நல்ல ஒரு ஹையர் ரேங்க்ல இருப்பாங்க இவங்க ஏதேனும் பக்கத்தில் நண்பர்களுக்கு உதவி பண்ணுறான்னு சொல்லிட்டு போய் செஞ்சுட்டு இன்வெஸ்ட் பண்ணிட்டோம் ஏதோ ஒன்று செஞ்சுட்டு கடைசியில் இவங்களுக்கு வேலையும் போய்டும் இந்த காசுலாம் நீ இங்கேருந்து தான் எடுத்தேன்னு ஒரு வம்பு வழக்கம் வந்துடும் அந்த நாட்டை விட்டு அவங்க வெளியே வர முடியாது வேலையும் செய்ய முடியாது உதவியால் வரக்கூடிய பிரச்சனை ஒருத்தருக்கு போய் நம்ம தேடி போய் உதவின்னு ஒருத்தர் செஞ்சுட்டு அதனால் வரக்கூடிய பிரச்சனைகள் அப்ப அந்த மாதிரியான வம்பு வழக்குகள் எங்க கேஸ் போட்டுருவாங்களோ எங்க வம்பு வழக்கு வந்துருமோ அந்த மாதிரி எல்லாம் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த பிரச்சனைகள் எல்லாம் கூட விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு எனதுமை பிரிச்சகராசினை அப்ப வம்பு வழக்குகள் குறையும் தேவையில்லாத பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த பிரச்சனைகள் எல்லாம் மெயினா போலீஸ் கேஸ் வம்பு வழக்கு மனசில் இருக்கக்கூடிய பயம் இவை எல்லாம் விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு விருச்சகராசினியர்கள் அதே போலத்தான் நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு புதிய இடம் வாங்குதல் புதிய மனை வாங்குதல் புதுசா வீடு கட்டுதல் இன்னும் சொல்லப்போனா புதிய முயற்சிகள் வண்டி வாகன யோகங்கள் சுகபோகங்கள் அதிகரிக்கும் விருச்சகராசினியர்கள் வீடு கட்டலாமா வீடு வாங்குவோம்னா இதெல்லாம் ஒரு முறை உங்க பிறப்பு ஜாதகம் நல்ல நேரம் ஆரம்பிச்சது கண்டிப்பாக வீடு கட்டிவீங்க செய்யலாம் நீங்கள் ஆனால் எந்த மாதம் ஸ்டார்ட் பண்ணலாம் எப்படி ஸ்டார்ட் பண்ணலாம் இதெல்லாம் உங்க பிறப்பு ஜாதகத்தை கொடுத்து ஒரு முறை ஆலோசனை பெற்று அதன்படி செயல்படுவது சிறப்பு பிரச்சகராசி நேரம் இப்போ வீடு வாசல் வண்டி மனை யோகம் கிட்டும் அதே போலத்தான் நீங்க எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் தொழில்துறையை பொறுத்தவரையிலே வர்த்தகத்தை பொறுத்த வரையிலே தொழில் அமைப்புகள் எல்லாம் சிறப்பானதாக இருக்கும் பூர்வ புண்ணியம் அற்புதமா இருக்கும் செய்தி தொழில நல்ல முன்னேற்றம் இருக்கும் வருமானம் அதிகரிக்கும் இன்னும் சொல்ல போனா அன்பர்களே நீங்கள் உலகம் முழுவதும் எனி பிஸ்னஸ் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் தொழில் அமைப்புகளில் உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அல்லது கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் அதில் இருக்கக்கூடிய சட்ட சிக்கல்கள் அல்லது தொழிலில் வந்து தொழில வருமானம் இருப்பது இந்த மாதிரி தொழிலில் ஏதேனும் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த தொழில் பிரச்சனைகள் கூட விலகி நல்ல முறையில் பிஸ்னஸ் ரீஸ்டார்ட் ஆகிறதுக்கான சான்சஸ் உண்டு இடதோஷங்கள் நிவர்த்தியாகும் அப்போது நல்லது நடக்கக்கூடிய காலம் இந்த வருட பிறப்பு உங்களுக்கு அற்புதமாக நீ இனி நீங்கள் கஷ்டப்பட தேவையில்லை என்பதை தெரிவித்துக் கொண்டு உங்களுடைய கேள்வி என்ன உங்களுக்கு என்ன நடக்கணும் உங்களுக்கு என்ன கஷ்டம் நிவர்த்தி ஆவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தான் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் இரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன் நன்றி நமச்சிவாயம் ஜெய் வராகி ஜெய் ஜெய்